சேரீ வந்து ஆஃபர் ப்ரைஸில் ஐநூறு ரூபாய்க்கு கொடுக்க போகிறோம். சிங்கிள் சேரீ வேணும்னாலுமே கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். ஒரு சேரீ கூட எடுத்துக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா twenty plus colours ready stock available இருக்குது.
காதி காட்டன் சாரி வாங்குற கஸ்டமர்ஸ் எல்லாருமே இதுலயே என்ன
தொலைந்த என் கண்களை பார்த்ததும் கொடுத்து விட்டார். கண்களை கொடுத்து இதயத்தை எடுத்து விட்டார்.
இதயத்தை பறித்ததற்காய் என் ஜீவன் எடு.
Hi from K G S Tex. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற சேரீ வந்து பார்த்திங்கன்னா காதி காட்டன் சாரீஸுங்க. காதி காட்டன் சாரீஸில் எம்ப்ராய்டிங் டிசைன் சேரீ வந்து ஆஃபர் ப்ரைஸில் ஐநூறு ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். Twenty plus colours ready stock available இருக்குது. ஒவ்வொரு சேரீயாக காட்ட போகிறோம் பாருங்கள். இந்த வீடியோ முத முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள்.
ஹாய் மேம், சொல்லுங்கள். கீழே நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கு, அதில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா டெய்லியுமே அப்டேட் பார்க்கலாம் வித் ப்ரைஸோட. Hi, twenty plus colours ready stock available இருக்குங்க. சிங்கிள் சேரீ கூட வாங்கிக்கலாம். Khadi cotton just five hundred கொடுத்துட்ருக்கோம். Twenty plus colours ready stock available இருக்குது. சேரீயோட செப்பரேட் பிக்சர்ஸ் வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். நம்ம சேனல்லையும் வந்து பார்த்தீங்கன்னா சேரீயோட பிக்சர்ஸ்லாம் கொடுத்துருக்கு, அதிலேயே பார்த்து நீங்கள் செலெக்ஷன் பண்ணிக்கலாம். சேரீ வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் குவாலிட்டி உங்களுக்கு. சேரீ ஃபுல்லுமே இந்த எம்ப்ராய்டிங் டிசைன் இருக்கும். சேரீலே டசல் ஒர்க் வந்துடும். ப்ளவுஸ் வந்து ப்ளைனாக வந்துடும் உங்களுக்கு. ஆறு முப்பது சேரீயோட லென்த்து. டுவெண்ட்டி ப்ளஸ் கலர்ஸ் இருக்குது. எல்லா கலர்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோட்டோஸு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிங்கன்னா நம்ம டீம் உங்களுக்கு சென்ட் பண்ணி விடுவாங்க. வீடியோ முத முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள்.
தொலைந்த என் கண்களை பார்த்ததும் கொடுத்து விட்டாய். கண்களை கொடுத்து இதயத்தை எடுத்து விட்டாய்.
இதயத்தை பறித்ததற்காய் என்
ಇನ್ನೊಂದು ಎಂಟು ಅಂತಲೇ ಕೇಳಿಲ್ಲ phonepay ಕೊಟ್ಟು.